இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம்,
இசை பாடும் குரலாலே கவிழ்ந்தாடும் நாதம்,
இசை பாடும் சுவையாலே
இசை பாடும் குரலாலே
பாடும் சுவையாலே
பாடும் சுவையாலே
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம். இதழ் சூழும் மலை மேவும் மொழியாவும் ராகம், இதழ் சூழும் மலை மேவும் மொழியாவும் ராகம். ஆவிடுகளும் மகிழும் இசையே, பூவின் துணியும் இசையே, காவியம் அது திகழும் இசையே, ஜீவிதமதி புகழும் இசையே, தமிழோவன் தீவினால் முதல் கீதமே தமிழும் கோதையான் மதலை போகமே, இடையில்லாத கலையில்லாத எங்கும் புகழுமே, கதைக்கு நிறையுமோ அந்த காலமே என்பது ஓங்காரமாய் விளங்கும். அரியதொரு நமச்சிவாயம் ஆதிகந்தமானதும் 6 2 100 தேவர்கள் அன்றைத்த மந்திரம் சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவபாகியம். தோச தோச பாவமாகிய தூர தூர ஓடவே கரியதோர் முகத்தை உற்று கற்பகத்தை கைதொழுது பெரியவர்கள் சிறியவர்கள் கற்றுணர்ந்த பேதெல்லாம் அடியேன் சிறுவனின் பிள்ளை பொறுக்க வேண்டுமே என்றிருந்தாலும் கூட இவ்விடத்திலே நாரத மகரிஷி கூறியபடியே வேடு விருப்பத்திலே வந்திருந்தாலும் எந்த பணிகளும் செவ்வன சிறக்க உலகத்தில் முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய தாய் என்னவளை வணங்கி தந்தையை வணங்கி குருவை வணங்கி இறைவனை வழிபட்டால் தன்னை இறைவனின் நல்லாசி கூட பெற முடியும் என்றாலும் கூட எமது இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்படிப்பட்ட என் தாயை தந்தையும் வணங்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது தாயை சிறந்த கோவிலும் இல்லை,
தாயை சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் துறவிலும் பெருமை இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்த கடவுள் நெஞ்சம்.
மண்ணுளி காப்பது மாந்தரு தெய்வம், மண்ணுளி காப்பது மாந்தரு தெய்வம், அன்னை பிதா முன்னறி தெய்வம். தாயை சிறந்த தந்தை சொல் மிக்க மந்திரமே. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் இந்து தாய் மனம் ஒன்று. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் இந்து தாய் மனம் ஒன்று. கோவிலும் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலும் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையின் தாய் கடவுள் ஒன்று. தாயை சிறந்த கோவிலுமே தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அன்னை தந்தை அன்பே இல்லை. தாயின் சிறந்த கோவிலுமே தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இப்படிப்பட்ட தாயின் தந்தையும் வணங்கி வாழ்விலே முதலிடத்தை பெற வேண்டும் என்று நிற்கின்ற பொழுது வெற்றி காண வேண்டும். எங்கு சென்றாலும் வெற்றி என்னும் இலக்கை அடைய வேண்டும் என்றால் தாயின் தந்தையும் வணங்கி குருவை வணங்கி இறைவனை வழிபட்டால் மட்டுமே அந்த இலக்கை அடைய முடியும் என்றாலும் கூட இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது இவ்விடத்தை முக்கடலிலே முத்தெடுத்து மூங்கிலே நாதம் செய்து மூன்று தமிழும் பேசுகின்ற வெளிகளின் அழகிலே இவள் அழகை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சத்தம் மட்டும் கேட்கிறது. என்ன சத்தமாக இருக்கும் இந்த சத்தம் என்பதை பார்க்கின்ற பொழுது சத்தம்
இங்கே வேலன் விருத்தனாக நடிக்கும் மதுரையைச் சேர்ந்த ரவிதரன் அவர்களுக்கு நம்மளது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
பொன்னாடை பொருத்தி கௌரவித்த ஊர் பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சான்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எமது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். அப்படி இன்னவளின் அழகை மூன்று தமிழோடு சேர்த்து முக்கடலிலே பார்க்கின்ற பொழுது மூன்று தமிழ் தோன்றியதும் முன்னிடமோ,
மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோ,
பூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ பூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நான் குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ,
நான் குணம் சேர்ந்தது இந்த பெண்ணிடமோ,
நடைபழகி வந்தது என்ன என்னிடமோ,
பழகி வந்தது என்ன என்னிடமோ, என்னிடமோ.
தமிழ் தோன்றியது உன்னிடமோ. உதித்ததுவா செங்கதினார் திசையில் அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வெளியில்.
உதித்தது தமிழாம் கீழ்த்திசையில் அது ஒளி வெள்ளம் பாய்ந்தது வான்வெளியில்.
கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம்,
கவி போலே நான் கண்ட முகம்
அதில் ஒளியாலே வளரும் நான் செங்கமலம்.
கமலம்.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ. பனிமலையில் நனைந்ததென்ன மலர்விழிகள் உன்னை பார்க்கையிலே பேசிடுவோம் கிளிமொழிகள்.
பனிமலையில் நடந்த மலர்விழிகள் உன்னை பார்த்ததிலே பேசிடும் கிளிமொழிகள்.
திருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடி,
காய்ப்பதென்ன ஒரு கொடியில்
அது விருந்தகவே தவழ்ந்ததென்ன என் மடியில்.
அது விழுந்தெனவோ தவழ்ந்ததென்ன என் மடியில், என் மடியில்.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ. இளநகைதான் நீ எழுதும் சிறுகதையோ, அதனிடம் தோன்றும் நாடகம் முன்னுரையோ.
இளநகைதான் நீ எழுதும் திரைக்கதையோ, அந்த இளவேளம் நீ எழுதும் முகவுரையோ.
இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ,
நீ எழுதும் சுமதியோ.
இந்த இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ. அந்த இலக்கியத்தில் இருந்தால் தான் துணிவரையோ.
நான் சேர்ந்தது பெண்ணிடமோ,
நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ.
நடைபழகி வந்தது என்ன என்னிடமோ, என்னிடமோ.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ. இப்படி மூன்று தமிழும் சேர்ந்து நிற்கின்ற இவளின் அழகை பார்த்தால் அலங்கார பூஷணம், ஆடம்பர விக்கிரகம், பத்தனை மார்த்து பெண்ணினால் உறுத்தி வார்த்தை எடுக்கப்பட்ட சித்திரை பதுமையாக இருப்பாளோ என்றாலும் பதும நிறம் படைத்த இந்த பெண்ணை பார்த்தவுடனே இந்த பெண்ணிற்கு வந்தது காதல். காதல் என்னும் சோலையிலே கற்பனைகள், இப்படிப்பட்ட கற்பனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கின்ற பொழுது காதலிக்கின்ற கண்கள் இரண்டு இரண்டு என்றாலும் அதை பார்த்து ஒளிந்து மறைந்து நின்று பார்க்கக்கூடிய கல்வனின் கண்கள் இரண்டல்லவா? அந்த இரண்டு கண்களை எனது கண்களால் காண வேண்டும். ஏன்னா வாத்தியார் வீட்டு பிள்ளைன்றது சரியா இருக்கா? பாத்தீங்களா? எந்த நிலைக்கு எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் அந்த நிலையை சரியா செய்யக்கூடிய அன்பு தந்தை சந்திரன் அப்பா அவர்களினுடைய குழந்தை. ஆனா சொல்றல, பிறக்கும் பொழுதே அந்த சிசுவிலேயே என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கவி இயலும் இசையும் நாடகமும் ஒண்ணு சேர்ந்து வந்துருது இல்லையா? அப்படி இருக்க இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது காதலிக்கின்ற கண்களை பார்க்க கல்லால் இதயம் வைத்து கடும் விஷத்தால் கள்ளமைத்து கணக்கில்லா பொய்களுக்கு காரணமாய் நாம் அமைத்து கள்ள உருவமைத்து கண்ணக்கோள் கண்ணமைத்து நல்லவர் என்றே உலகம் சிலரை நடமாட விட்டதடா. காதலுக்கு நாலு கண்கள், கல்வனுக்கு ரெண்டு கண்கள். காதலுக்கு நாலு கண்கள், கல்வனுக்கு ரெண்டு கண்கள். காமுகனின் உருவத்திலே கண்ணுமில்லை காதும் இல்லை. காமுகனின் உருவத்திலே கண்ணுமில்லை காதும் இல்லை.
காதலுக்கு நான்கு கண்கள்.
நீதி மாறி திரிபவர்கள் வேதம் இல்லை என்பார் வேதாகம் பேசிடுவார். வேதம் இல்லை என்பார் வேதாகம் பேசிடுவார். பெற்றவளை தாய் என்பார், மற்றவரை பேய் என்பார்.
பெற்றவனை தாய் என்பார், மற்றவனை பேய் என்பார்.
காதல் அறம் என்பார், கற்பினிலை என்னவென்பார்.
காதல் அறம் என்பார், கற்பினிலை என்னவென்பார்.
மூடி மான்கள் எல்லாம் கடைசி வரை இணைந்ததில்லை.
காதலுக்கு நான்கு கண்கள், காமுகன் உருவத்திலே,
கல்வனுக்கு காமுகரின் உருவத்திலே கண்ணுமில்லை காதும் இல்லை. காதலுக்கு நான் கண்கள். இப்படி காதலிக்கின்ற கண்களை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்திலே அங்குமிங்குமாக ஒரு ஆடவன் உலாவுகிறாரே, அவரை பார்த்தால் தான் உள்ளே செல்ல முடியும் போல் தெரிகிறது. போதுமா?
ஐயா வாங்க.
யார் அணி?
நீங்க முதல்ல யாரு?
யார் அணி?
போகுது வாரு,
ஆடை கட்டி வரும்பொழுது அரை ஆடை கட்டி வருகிறாய், என்ன காரணம்?
போகுதுவா போகிறது எது போகுது?
வேடுவரே
எனக்கு சொந்தமான உள்ள போனது
என்ன?
வேடுவரே, நான் சொல்ற பஸ்ட் கேளுங்க.
அவர் பேச்ச
அவர் யாரு தெரியலையா?
யாரு?
நல்லா பாருங்க, இன்னொரு தடவை பாருங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம்.
நல்லா நல்லா பார்த்து.
தெரியலையா?
ஏன் இவர் தானே அவரு?
இல்லைங்க, காலையில இந்த குடிச்சு போட்டுருக்காங்கல்ல டீ கப் எல்லாத்தையும் கூட்டி அள்ளுறேன் அவன்.
ஆமாம் ஆமாம், அதை வாங்குறவர் அவர் தான்.
ஆமா, ட்ரெஸ்ஸு ஏண்டா என் ட்ரெஸ்ஸையும் பாரு, உன் ட்ரெஸ்ஸையும் பாடுறா.
ஆமாம் ஆமாம், இருக்கட்டும், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
முகரே பாரு, நல்லா மூஞ்சில மூஞ்சி மாதிரி இருக்கு.
ஆமாம், அவங்க முகரே பாருங்க, ஐயா வீட்டு முகரே.
ஆடை கட்டி வர சொன்னா அரை ஆடை கட்டி வரையா? என்ன யாருன்னா?
என்ன நீங்க
யாரு அணி? இடத்திற்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபரை போல தெரியும்.
நீங்க யார் முதல்ல?
யார் நீ? நானே யார் நீனா?
நான் யார் நான் கேட்டிருக்கேன்.
ஏய் சொன்னது கேட்டு இங்க பாரியா, நான் சொல்றதை கேட்கணும்.
ஆ ஆ நீங்க யாருங்க?
யார் நீனு? நான் உள்ள பொழுது என் வேலையை பார்க்கும்போது இடையில வந்து நிக்கிறேன், என்ன காரணம்?
என்ன வேலை பார்க்க போறியா?
என்ன வேலை பார்க்க போறேன்? மான் குட்டியை பிடிக்க போறேன்.
என்ன மான்குட்டி?
என்ன மான் குட்டினா?
என்ன மான்குட்டினா?
அழகான பெண்மான் குட்டி.
என்ன பெண் மான்குட்டி?
பெண்மான் குட்டி சொல்றேன், அப்புறம் என்னத்தை பண்ணி விட்டீங்களா?
என்ன பெண் மான்குட்டி?
என்ன என்ன பெண்மான் குட்டின்ற? என்னன்ற
என்ன பெண் மான்குட்டி பிடிக்க போறியா?
குட்டியை பிடிக்க போறேன்னா நீ இடையில வந்து நிட்டு.
குட்டியும் வரல, கிட்டியும் வரல, ஆட்டு எந்த குட்டியும் வரலங்க.
ஏய் கிட்டி வந்திருக்குன்னு சொன்னா குட்டி வந்திருக்குன்னு சொன்னேன். ஏய் குட்டி போயிருக்கியா?
இல்லைங்கிற வாயாங்கன்னு உள்ள ஒரு என்ன வாயாங்க வரலைன்னு இருக்கேன் நான்.
ஏய் வந்திருக்குன்னு சொன்னா கேட்கணும். அப்புறம் படாரு வெள்ளிமலைக்கு சொந்தக்காரனியா?
இது எந்த ஊரு? எந்த ஊரு? வெள்ளிமலை எங்கே இருக்கு?
வெள்ளிமலை எங்க இருக்கா? இது என்ன மலையா?
வெள்ளிமலை எங்கே இருக்கு?
வேடுவரே, அவன் ஒரு மாதிரி, அவன் ஒரு மாதிரி பேசினா அவன் வாயில விடுங்க.
இது என்னது? இது வெள்ளிமலை.
வார்த்தையில.
அது என்ன தோசை கரண்டியை கொண்டு வந்திருக்கீங்க? என்ன
இது என்ன தோசை கரண்டியா? கணை சிலிமுகமியா? இதை காமிச்சு நீட்டுனா இங்க பாரு, இங்க பாரியா, இதை காமிச்சு நீட்டுனா வாங்க வந்துருமியா?
என்ன நாடகத்துக்கு வந்து அடிக்கலாம் செய்வீங்களா?
இல்லையா? இங்க கவனிக்கணையா?
ஆ
இருக்கிற நேரத்துல வந்து சரியா செய்யணும் இல்லையா?
ஆமா, செஞ்சுக்கிட்டு என்ன வேலை பார்க்குறியா?
என் வேலையை பார்க்க போகணும் இல்லையா? இந்த வேலையை பார்க்கணும், அந்த வேலையை பார்க்கணும்.
என்ன வேலை பார்க்க போறியா?
என் வேலை பார்க்க போறேன், குட்டியை பார்க்க போறேன்.
என்ன குட்டி?
குட்டியை பார்த்து குட்டி போட வைக்க போறேன்.
இந்த குட்டியை பார்த்து குட்டியோட வைக்க போறியா?
ஆமா,
வெள்ளிமலை எங்கே இருக்கு? இந்த வேள்விமலையை நான் காமிச்சிட்டேன்.
இங்க வாயா, இங்க வாயா, அங்க பாரியா, நல்லா பாரியா.
ஆ என்ன
ஏய் நீ கீழே புடிச்சு பாரியா, நல்லா பாரியா. தெரியுதா?
மலை?
தெரியுதா இல்லையா?
உலகத்துல மலையை குனிஞ்சு வாங்க சொன்னது நீங்க ஒரு ஆள் தான்.
இல்லையா? கீழே குனிஞ்சு பார்த்தோம்னா மேல இருக்க தெரியும் இல்லையா?
அதுல ஒன்றும் தெரியல, வெறும் கோயில் தான் தெரியுது.
தெரியலையா? நிஜமா தெரியலையா?
சத்தியமா தெரியல.
அதையா எவன் ஒருத்தன் மாமியார வச்சிருக்கானா அவன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது.
ஆ மாமியா
அடுத்த முன்னாடிக்கு ஆசைப்படுறானா அவன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது.
ஐயா, மலை நல்லா அழகா தெரியுது. அந்த மலையில எறும்பு தண்ணி குடிக்குது, தவளை தவி தவி குதிக்குது, அழகா தெரியுது என் மலை.
தெரியுதா?
ஆமா ஆமா ஆமா,
சொன்னது சொன்னா தெரியுதா?
காட்டு பண்ணி தெரியல, அப்புறம் என்னடா எல்லாமே தெரியும்டா.
நல்லா தெரியுது.
சரி, யார் நீ?
பெண்மான் சொன்னீல்ல, அங்கேருந்து மானை எப்படி திரத்தி வந்தீங்களா?
ஆமா, துரத்தி வந்தேன்.
ஆ அதை எப்படி பெண்மான்னு கண்டுபிடிச்சி?
ஆமா, துரத்தி வந்தேன், துரத்தி வந்தேன். பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி மடங்கிருச்சா?
மடக்கிருச்சு. வாழை மடக்கிட்டு ஓடிச்சியா?
சாப் ஆ
தூக்கிருச்சுன்னா அது ஆண்மான். என்கிட்ட என்ன ஆணை பார்த்து என்ன ஆண்மானாகப்பட்டது வாழை தூக்கிட்டு ஓடும்.
ஆமா ஆமா, ஏன் சாமான மறைச்சிக்கிட்டு போயிருந்தேன்.
பெண்மான் வால் மடக்கிட்டு ஓடிச்சு, அதனாலதான் அது பெண்மான். ஏன் என்ன சாமான்ன்றீங்க?
இல்லை அது ஆமாங்க,
அதுதான் உண்மை. ஏனென்றா பெண்ணுக்கு தனியான ஒரு மதிப்பு உண்டு.
ஆமாம்.
பெண்மை இது மட்டும் கிடையாது, எல்லா இனங்களுக்குமே.
வெள்ளிமலையிலேருந்து வந்த முடியல.
அம்மா, வெள்ளிமலையில் யாரு சொந்தாக்காரங்க?
வெள்ளிமலையில் எங்களுக்கு சொந்தக்காரர் இருக்கார். சடையை வந்து எங்கள் மாமனார்.